பழனிக்கு 20 நாள் ஊர் தண்டி அங்கங்கே போகிற வீட்டில் அபிஷேகம், அன்னதானம், நன்கொடை எல்லாம் வழங்குவாங்க. பழனிக்கு 20 நாள் கிருமிச்சி 15 வண்டி லாரிகள் வேண்டுத்தலையினால் அவங்க அவங்க வேண்டுத்தலைக்கு வரும். அங்கே போய் சிறப்பாக மலை ஏறி சிறப்பாக அபிஷேகம் பண்ணி கீழே வந்து அன்னதானம் எல்லா மக்களுக்கும் அன்னதானம் சிறப்பாக செய்வோம். எல்லா வர மக்களுக்கு எல்லா காரியங்களும் நடக்குது, எல்லா வேண்டுதலையும் நிறைவேறுது.
வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணா?
சித்துராஜ்.
எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
குமராவளி, பவானி குமராவளி.
இந்த கோயில் எப்படிண்ணா உங்களுக்கு தெரியும்?
இது வந்து எங்கள் சித்தப்பா சேலத்தில் இருக்கிறாரு, லாரி வச்சுருக்கிறவர். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அடிக்கடி அவர்கிட்ட புலம்பிகிட்டே இருந்தேன். இந்த மாதிரி இந்த கோயில் இருக்குது போ, எதாக இருந்தாலும் உனக்கு நல்ல வழி கொடுக்கும். நானும் அங்கே போய் தான் எந்த காரியமாக இருந்தாலும் இங்கே வந்து தான் நான் பார்த்துட்டு போவேன், செய்வேன். நீயும் போய் பாரு, உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்தேங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக வந்துட்டுருக்குறேங்க. 4-5 மாதமே இருக்கும். ஆனால் நல்லா இருக்குது, பரவாயில்ல. எனக்கு வந்து இங்கே வந்துட்டு போனதுலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்படியே மலை மலை இருந்தாலும் கடுகு மாதிரி கரைஞ்சி போயிடுது. அப்புறம் அதில் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் இங்கே வந்து அருள்வாக்கு சொல்கிறது, சோழி பார்த்து சொல்கிறது, அருள்வாக்கு சொல்கிறதும் சோழி பார்க்குறதும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நல்லா இருக்குது ரெண்டுமே. சோழி பார்க்குறதும் சரி, அருள்வாக்கு சொல்கிறதும் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. அங்கே என்ன நடக்குதோ அது இங்கே சொல்லிடுறாரு, வந்து நேரில் பார்க்குற மாதிரி சொல்கிறாரு. குடும்பத்தில் பிரச்சனை நடந்தாலும் சொல்லிடுறாரு. பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வரப்போது சந்திச்சுக்கோ, பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பார்த்து இருந்துக்குவோம்.
அப்படியே அவங்ககிட்ட போகலாம். அக்கா, உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் புஷ்பா.
அக்கா, உங்களுக்கு எப்படிங்க இருக்கு?
எங்களுக்கு பரவாயில்ல தான். எங்கள் வீட்டில் இவங்க சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சந்தோஷமாக தான் இருக்குது.
வளகந்தத்தை போயிட்டு நீ வளகந்தத்தை போயிட்டு நான் பார்க்கலங்கிறியா?
ஆமாம் சாமி.
வெளியில் பிடிக்குது,
தொழில் சுமாராக போயிட்டுருக்குது. ஆனால் அடிக்கடி கொஞ்சம் தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குது வண்டி.
அதையும் சரி பண்ணி தரேன்.
சரி
கொஞ்சம் சிக்கல் பண்ணுது, அதையும் சரி பண்ணி தரேன்.
சரி. ம்.
உனக்கு இல்லைங்காம கூலியும் பொழப்பும் தொழிலும் வளர்த்தி கொடுக்குறேன்.
சரி சாமி.
பட்ட கடன் கட்டித்தரேன் நம்பன மக்களுக்கு.
சரி சரி.
இது எப்படி இருக்குது?
நம்மளும் சரியாக தான் இருக்குது சாமி.
என்னை நம்பி வந்து ஏதாவது மோசடி பண்ணிட்டுனா நம்பின மக்களுக்கு பாலாறு செல்வமா பழுதில்லாத கற்கிறேன்.
இல்லை சாமி. ம். சரி சாமி.
12 ஆறு காலமும் கவலைகளை தீர்க்கிறேன், துன்பங்களை நீக்கிறேன், துயரத்தை நீக்கிறேன், மக்களுக்கு மங்களியும் சுபகாரியம் முடித்து தரேன்.
ம்.
பயப்பட வேண்டாம்.
அதுதான் சாமி, அதுதான் இன்னும் வருது வருதுன்னா இன்னும் செட் ஆக மாட்டேங்குது.
தை மாதம் 29ஆம் தேதி கடைசி ஆவறத்துக்குள்ளே அந்த காரியத்தை முடிச்சிடலாம்.
ம். இப்போ இன்னொரு இடம் வந்துட்டு இருக்காங்க, அதை வர சொல்லலாமா இல்லை என்ன பண்ணலாம்?
வரத்தில்ல.
வர சொல்லலாமா?
1 2 3 எத்தனை மக்கள்?
பாரு
மக்கள் 2 பேர் நாங்கள்.
2 ஆணா ஆணு ஒன்று பண்ணுண்ணா.
2 ஆண் நாங்கள்.
2 ஆணு அப்படி இருந்தால் அதை வர சொல்லலாம்.
ம்.
வர சொல்லி பாருங்களா.
ம்.
நான் சாதகம் 7 8 பொறுத்து வரோம் பாரு, நான் வரணும் அமுச்சு தரேன்.
ம். சரி சாமி.
5 பொதுவும் சரியாக இருந்தால் நான் குடி வளர்த்து தரேன் போடா.
சரி சரி சாமி.
சரிதானே? அப்புறம் என்னண்ணா?
ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன் இந்த வாரத்தில். ரியல் எஸ்டேட் பண்ணலான்ட்டு அதான் கூப்பிட்றேன் வா வான்னு. பண்ணலாமா? எங்கள் கூட சேர்ந்து பண்ணலாமா?
சரி, நைட்டு வரேன்.
சரி.
கூட வந்திருக்கான் பாரு, கூட வந்திருக்கான் பாரு, அவன் உருவத்துலேயே வரேன்.
ம். ஆமாம். சரி.
அவன் உருவத்தில் வந்து செய்கிறா நான் வரேன் அப்படின்ட்டுனா ஒரே வார்த்தை
ஆ. சரி.
தீர்ப்பு பண்ணிட்டான்.
சரி சாமி.
நான் கணக்கெடுத்துட்டு வரணும்ல, அவங்க கூட்டாளிகள்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க சாதகம்னா அவங்க வைக்கிறேன்னா ரத்தத்திறம் என்ன அப்படின்னு எடுக்கணுமில்ல.
ம். ஆமாம்.
கொண்டு போய் நுழைச்சி விட்டேன், கேவலப்படுத்தக்கூடாது.
ம். சரி சாமி.
சரிதானா?
ம்.
நான் பார்க்க
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
கோவிந்தராஜுங்கண்ணா, ஓமலூர்லேருந்து வரேங்க.
எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க? உங்களுக்கு இந்த கோயில் எப்போருந்து தெரியுங்கண்ணா?
நான் ஒரு 7-8 வருஷமாக வந்துட்டுருக்குறேன்.
இங்கே வந்து பரிகாரம் ஏதாச்சும் பண்ணியிருக்கிறீங்க?
பரிகாரம்னா வந்து போயிட்டு வந்ததுலேருந்து வண்டி வாகனம் வாங்கியிருக்கிறேன், வீடு வேலைலாம் பண்ணிருக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் ஓரளவுக்கு எனக்கு சிறப்பாக நடந்துருக்குது. இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ம்.
ம்.
பலன்கள் நிறையா இருக்குங்களா?
பலன்கள் இருக்குது.
இப்போ இந்த குறி சொல்கிறாங்கல்ல, அது உங்களுக்கு நல்லா கேட்குதுங்களா?
ம், கேட்குது. ஓரளவு எங்களுக்கு இப்போ இதாகுது, சக்ஸஸ் ஆகுது.
சரி.
ம்.
மொத்தமாக குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க வருது சாமி, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க.
குழந்தைங்க உருவத்தில் வந்து என்ன சொன்னேன்?
ஆமாம். நான் ஸ்கூல் போயிட்டு வரணும், குழந்தைங்க போகுது சாமி.
நான் பள்ளி படிக்கிறவன், ஆளாம் பள்ளி கொண்டவன், கணக்கெடுத்தவன் சிவமயமாக வந்தவன்.
ம். சரி சாமி.
அதனால் வண்டி வாகனம் எடுக்கணும்னு சொன்னால் நான் வந்த சாச்சா இருந்தா பள்ளி போய் நான் பாடம் படிச்சுட்டு வரேன்னு சொன்னது உண்மையானா வண்டி எடுக்க சொல்லலான்னு சொன்னேன்.
சாமி. ஆ. ம். ம். சரிங்க சாமி. அது இன்னொன்று அது வந்து இப்போ பக்கமாக முடியுது சாமி. அது அவன் பாரு கையெழுத்து போடுற மாதிரி பண்ணுங்க சாமி.
முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. இதை எடுத்தால் இது எந்த பிரச்சனையும் இல்லைங்களா?
நான் வந்தது உண்மையானா பட்டி வளர்த்தி கொடுக்குறேன், பால் குடம் பொங்க வச்சுட்டு தரேன்.
சரி. சரிங்க சாமி.
சந்தனா, நான் உனக்கு கூட வந்து பேசினா இதெல்லாம் பழுது பண்ணிட்டுனா
ம். இல்லை சாமி.
என்னிடம் வந்த மக்களுக்கு நான் பட்டி வளர்த்து தான் கொடுக்குறேன்.
ஆமாம் சாமி.
நம்பள மக்களுக்கு பட்டக்கடன் கட்டி தான் தரேன்.
ஆமாம் சாமி.
மக்க வரம் இல்லை வரமும் தலை துளுக்கால விட்ட துளுக்க வச்சு தான் என்னுடைய பழக்கம். இந்த இடத்துல நான் மக்களை ஏமாற்ற வல்லமான அரகராணி சொல்லி நான் குடும்பத்தை ஏமாற்ற வல்ல.
சரி சாமி.
சரிதானா?
சரி சாமி. பையனுக்கு வேலை எங்கேயும்.
பெரியவனுக்கு அப்படியே போயிட்டுருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் சாமி. சரி சாமி.
அவனுக்கும் ரெக்கார்டு பண்ணி தரேன், அதுலேயே நுழைய வச்சு தரேன், பயப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க சாமி. மாலை இட்டு விடுங்க சாமி. பையனுக்கு இன்னும் கல்யாணமும் இல்லை, தட்டி தட்டி போகுது.
1 2 28 28 29 30 31. இன்னைக்கு என்ன வயசு?
29 சாமி.
29 கடைசாகிறதுக்குள்ள முடிச்சு தரேன்.
சரி சாமி. தை மாசிக்கெல்லாம் முடிச்சு தரணுங்க, அப்புறம் கடைசிங்க.
அதெல்லாம் தையன்னு சொல்கிறேன்.
சரிங்க சாமி. சின்னவனுக்கு எப்படி இருக்குது?
27
வேறு உங்கள் ஆளுங்க வந்து ஒட்டணுமல்ல பகவான்.
பண்ணி தரேன் போ. அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு என்னாட்ட குடும்பக்காரன் இருந்தாலும் நான் குடும்ப அடக்கி நான் வரேன், மேய்ச்சி தரேன்.
சரிங்க சாமி. சரி சாமி.
சரிதானா?
எனக்கு உடம்புக்கு நல்லா இல்லை.
யாருக்கு
நட அவ்வளோ காட்டுது, நடக்க முடியல.
யாருக்கு
எனக்கு தான் சாமி.
இங்கேயா?
ஆ ஆமாம் சாமி.
இந்தியா ஒரு 3 எலுமிச்சங்காய் வாங்கிட்டு போ, தேய்ச்சி விடு, நான் திருப்பி தரேன்.
சரி சாமி. சரிங்க சாமி.
சரிதானே?
சரிங்க.
நான் வரேன், நாளை சொப்பனத்தில் வரேன்.
சரிங்க.
அதெல்லாம் வண்டி வாங்கினா எல்லாம் பூசை போட்டு தரேன்.
சரிங்க சாமி.
நானே நேராக வந்து பூசை போட்டு தரேன். சரிதானே?
சரிங்க.
அப்புறம் என்னண்ணா
ஆ ஓகே சாமி.
வரப்போ
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
முருகன்.
இது உங்கள் கோயில் விடுங்கண்ணா.
என் கோயில் உப்பு பள்ளம். இப்போ அந்த 50 வருஷமாக வாக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அருள்வாக்கு, காவடிகள், சிறப்பான பூசை, தைப்பூசம், பங்குனி உத்திரம், காவடி எடுத்துக்கிட்டு போய் ஊர் தண்டிக்கிட்டு வருகிறோம். சிறப்பான பூசையில் அபிஷேகம் எல்லாம் உண்டு. மாதம் கண்டா அன்னதானம் எல்லாமே சிறப்பான நடக்குது.
லாரி
லாரி 10-15 லாரி போகும் பங்குனி மாதம் கண்டா. எல்லாமே சிறப்பான பூசை.
நான் திங்கள் வெள்ளிக்கிழமை
வெள்ளி, திங்கள், அமாவாசை, பௌர்ணமி டெய்லியும் பூசை.
அப்புறம் டெய்லி இப்போ இது பிரசன்னம், சோழி பிரசன்னம்.
சோழியம். 40 வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். பெரிய பெயிண்ட் கான்ட்ராக்டு ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெயிண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து
நான் தான் செஞ்சிட்டு இருக்கிறேன். நல்லா போயிட்டு இருக்குது. தொழில் நல்லா போயிட்டு இருக்குது. இங்கே வந்து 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 போயிட்டுருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
20 பேர் கான்ட்ராக்ட்.
வருமானம் நல்லா இருக்குது.
எப்போ ஊர் விளையாடி எப்போ கோயிலுக்கு போகிறாங்க டீட்டெயில் ஃபஸ்ட்டு சொல்லு.
பங்குனி மாதம்
பங்குனி மாதம் 1ஆந்தேதி ஊர் விளையாடுவாங்க. 15-20 நாள் ஆகும். ஊர் தாண்டி போய் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் அவங்களே காவடி இறக்கி வச்சு அன்னதானம் போட்டு நல்லா சிறப்பான பண்ணுவாங்க. பழனி பங்குனி மாதம் பௌர்ணமிக்கு உத்தரத்துக்கு பழனி போவோம்.
ஒரு 10-15 வண்டி.
10-15 வண்டி அவங்கள லாரி எடுத்துகிட்டு வருவாங்க.
பள்ளம் பகுதியில் அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் அருள்மிகு சின்ன சமயபுரம் மாரியம்மன், அருள்மிகு ஆதிசக்தி மந்தை விநாயகர், அருள்மிகு ஓங்காளி அம்மன் ஆகிய
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.